பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவருக்கு மகிமுண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை தியான வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட தேவ சமூகத்தில் காத்திருந்து இந்த நாளுக்குரிய ஆகாரத்தை, பலனை, விசுவாசத்தை நாம் உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். ஆண்டவர் நம்மோடு பேசும்படியாய் தேவ சமூகத்தில் காத்திருக்கலாம். இந்த நாளிலும் கூட சிந்திக்கும்படியாக நான் தெரிந்து கொள்ளப்பட்ட வசனம் 126ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். 126ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். ஜெபம் செய்வோம். எல்லா துதிகளுக்கும் பாத்திரமாய் இருக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நாளின் காலை நேரத்துக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். அப்பா, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை தியானிக்கிற நேரம் எங்களுக்கு ஆசீர்வாதத்தின் நேரமாய், மனமகிழ்ச்சி நேரமாய் எங்களுக்கு இதை ஆசீர்வாதமாக்கி தாங்கப்பா. உம்முடைய நாம மகிமைக்கென்று ஆண்டவரே எங்களை எடுத்து பயன்படுத்துவீராக. இந்த நாளை எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. தேவ பிரசன்னத்தால் எங்களை நிரப்புவீராக. என்னோடு இணைந்து இந்த தியானத்தில் பங்கு கொடுக்குற ஒவ்வொருவரையும் இருக்கிற இடங்களில் ஆண்டவரே நீ சந்தியும். தேவ பலன் உருவாகட்டும், தேவ மகிமை வெளிப்படட்டும். உடைய பிள்ளைகளை தொட்டு ஆசீர்வதிப்பீராக. உடைய பிள்ளைகளுடைய கண்ணீர் துடைக்கப்படட்டும் அப்பா. இந்த காலை தியான வேளையில் தேவ பிரசன்னம் உடைய பிள்ளைகளை அணைக்கட்டும், ஆறுதல் படுத்தட்டும், தேற்றட்டும். உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரருக்கு அதனுடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட நாம் சிந்திக்கும்படியாக இந்த வசனம், கண்ணீரோடு விதைக்கிறவர்கள், கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்று போடுகிறது. இந்த நாளிலும் கூட நாம் எல்லோரும் சேர்ந்து என்னோடு இணைந்து 154ஆம் வசனம், கிருபை புரிந்தனையால் நீ பரனே கிருபை புரிந்தனையால் என்ற பாடலை என்னோடு சேர்ந்து பாடுங்க. நாம் எல்லாரும் சேர்ந்து பாடலாம்.
கிருபை புரிந்தனையால் நீ பரனே கிருபை புரிந்தனையால், நிதம் கிருபை புரிந்தனையால் நீ பரனே கிருபை புரிந்தனையால், திரு அருள் நீடுமை ஞான திரித்து, திரு அருள் நீடுமை ஞான திரித்து, வரில் நரனாகிய மாதுவின் வித்து கிருபை புரிந்தனையால் நீ பரனே கிருபை புரிந்தனையால், நீதம் கிருபை புரிந்தனையால் நீ பரனே கிருபை புரிந்தனையால். பண்ணின பாவமெல்லாம் அகல்வித்து, பண்ணின பாவமெல்லாம் அகல்வித்து, நிர்ணயமாய் மிகவும் தயை வைத்து, நிர்ணயமாய் மிகவும் தயை வைத்து, கிருபை புரிந்தனையால் நீ பரனே கிருபை புரிந்தனையால், நிதம் கிருபை புரிந்தனையால் நீ பரனே கிருபை புரிந்தனையால். தந்திரவான் கடியே சிறை மீட்டு, தந்திரவான் கடியேன் சிறை மீட்டு, எந்தை மகிழ்ந்துன்ற நண்பு பாராட்டு, எந்தை மகிழ்ந்துன்ற நண்பு பாராட்டு, கிருபை புரிந்தனையால் நீ பரனே கிருபை புரிந்தனையால், நிதம் கிருபை புரிந்தனையால் நீ பரனே கிருபை புரிந்தனையால்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த 126ஆம் சங்கீதத்தில் சங்கீதக்காரன் இதை அழகாக பதிவு, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள், அப்படியானால் உழவர்கள், விதைக்கிறதற்கு பழகினவர்கள், அவர்கள் கண்ணீர் இருக்கிறது, ஆனாலும் விதைக்கிறார்கள், கண்ணீரோடு விதைக்கிறார்கள். அப்போ அவர்களுடைய சூழ்நிலை, பேக்ரவுண்ட், எந்த நிலையிலிருந்து விதைக்கிறார்கள் என்று பார்த்தால் கண்ணீரோடு விதைக்கிறார்கள் என்று சொல்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அவர் அவர்களுடைய நிலைப்பாடில் இருந்து உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த அழைப்பில் உறுதியாக இருந்து, எதற்காக அழைத்தாரோ அதில் நீங்கள் உண்மையாக இருந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படியாய் இந்த காலை வேளையில் ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். இந்த உழவன் உருவகப்படுத்தி, உழவர்கள் கஷ்டத்தின் மத்தியில் இருக்கிறார்கள், துயரத்தின் மத்தியில் இருக்கிறார்கள், பாடுகள் மத்தியில் இருக்கிறார்கள் என்பதை இந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது.
ஆண்டவருடைய சமூகத்தில் இப்படிப்பட்டவர்களை அவர் அடையாளப்படுத்துகின்றார். என் அன்பு சகோதரனே சகோதரி, உன்னை குறித்து யார் அடையாளப்படுத்தல நினச்சுன்னுக்கிறியா? எனக்கு விலாசமே இல்லைன்னு நினைக்கிறியா? எனக்கென்று சொல்வதற்கு ஒன்றுமில்லை என்ற நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டிருக்கிறீர்களா? சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் இருக்கிறார். ஆண்டவர் உங்களுடைய காரியங்களை அவர் கையில் எடுப்பார். எந்த சூழ்நிலையில் இருக்கிறீங்க, எந்த நிலையில் இருக்கிறீங்க என்பதை அறிந்திருக்கிறார். உன் படிப்பு குறைவாக இருக்கலாம், வருமானம் குறைவாக இருக்கிற வேலையில் நீங்கள் இருக்கலாம், எல்லாராலும் புகழப்படுகின்ற பெருமையாக பேசுகின்ற நிலையில் நீங்கள் வேலை இல்லாமல் இருக்கலாம். உங்கள் குடும்பம் பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் நீங்கள் எதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை பாருங்கள். ஆசிரியர்களாக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்களா? மருத்துவர்களாக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்களா? தாதிமார்களாக மருத்துவச்சிகளாக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்களா? என்ஜினியர்ஸாக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்களா? நீங்கள் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள்? ஆண்டவர் உங்களுடைய திறமைகளுக்கு ஏற்ற தாழ்ந்து கேட்க ஒரு வேலையை வச்சிருக்கிறாரு. அலட்சியம் விட்டுறாதீங்க. உழைக்கணும். உழைக்கிறவர்களை ஆண்டவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். இந்த கண்ணீரோடு விதைக்கிற இவர்கள் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆண்டவரால் அவர்கள் விலாசப்படுத்தப்படுவார்கள். அதனால் நீ செய்கிற வேலையை துச்சமாக நினைக்காத, அற்பமாக நினைக்காத. நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ, எந்த வேலையில் அமர்த்தப்பட்டு இருக்கிறீர்களோ அதில் உண்மையாக இருங்க. அதில் ஆண்டவர் உங்களை பார்ப்பார். அதை அர்ப்பணிப்போடு செய்யுங்க. கண்ணீர் இருக்க தான் செய்யும், கவலைகள் இருக்க தான் செய்யும், பலவீனங்கள் இருக்க தான் செய்யும். நீங்கள் உண்மையாக இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். பவுலடிகளார் கொலோசெயர் சபைக்கு எழுதும்போது கொலோசெயருக்கு எழுதும் நிருபம் 3ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில், நீங்கள் எதை செய்தாலும் மனுஷர்க்கென்று செய்யாமல் கர்த்தர்க்கென்று மனப்பூர்வமாக செய்யுங்கன்றார். நீங்கள் எதை செய்தாலும் எங்க இருந்தாலும் மனுஷன் பார்க்குறான், மனுஷன் பெருமைப்படுத்துறான், மனுஷன் ஆதரவு அளிப்பான்றதுக்காக செய்யாதீங்க, ஆண்டவருக்காக செய்யுங்க. அது நேர்த்தியாக அமையும். அது மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய, மன நிறைவை கொடுக்கும். நீங்கள் எதை செய்தால் மனுஷருக்கென்று செய்ய வேண்டாம். ஆண்டவர் உங்களுடைய உழைப்பை பார்ப்பார்.
உங்களுடைய காரியங்களில் நின்று அவர் உங்களை அடையாளப்படுத்துவார். நீங்கள் கண்ணீரோடு விதைக்கிறவர்களாக இருக்கலாம். அது உங்களுக்கு காரியங்களை வாய்க்க செய்யும். 128ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம் சொல்வது போல, உன் கையின் பிரயாசத்தை சாப்பிடுவாய் என்று எழுது. நீ உழைக்கிறது வீணா போகாது. உன்னுடைய உழைப்பு ஆண்டவரால் அடையாளப்படுத்தப்படும், ஆண்டவரால் அது முன்னிலைப்படுத்தப்படும். இந்த உழைப்பில் நீங்கள் நிற்பீர்கள், உங்கள் குடும்பம் நிற்கும். அது எந்த வேலையாக இருந்தாலும், நீங்கள் இந்த உள்நாட்டில் இருக்கிறீங்களோ வெளிநாட்டில் இருக்கிறீர்களோ, நீங்கள் படித்த படிப்புக்கேற்ற வேலை இருக்குதோ வேலை இல்லையோ, நீங்கள் எதற்காக அழைக்கப்பட்டு அந்த வேலையை உங்களுக்கு கொடுத்துருக்கிற அந்த வேலையில் உண்மையாக இருங்க, அர்ப்பணிப்போடு செய்யுங்க. கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் என்றால் முழு மனதோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு, முழு இருதயத்தோடு அவன் தன் பணியை செய்கிறான் என்பதை வெளிப்படுத்துகிறது. நான் எனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு அது, நான் செய்வேன், அதை செய்யணும். செய்கின்றதுக்காக தான் இந்த காலை வேளையில் ஆண்டவர் உங்களை அழைத்திருக்கிறார். நான் கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் என்று எழுதுகிறார். சாலமோன் இப்படி சொன்னார். நீதிமொழிகள் புஸ்தகம் 29ஆம் அதிகாரத்தில், தன் வேலையில் ஜாக்கிரதையாய் இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான் என்று எழுதுகிறார். அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்கிறான் என்று எழுதுகிறார். உன் வேலையில ஜாக்கிரதையாய் இருக்கிறவர்கள் தான் கண்ணீரோடு விதைக்கிறவர்களுக்கு அடையாளம். ஜாக்கிரதையாய் இருக்கிறவர்கள் தான் தன் கையின் பிரயாசத்தை சாப்பிட முடியும். ஜாக்கிரதையா இருந்து கண்ணீரோடு செய்கிற காரியங்கள் தான் ஆண்டவரை பிரியப்படுத்த முடியும். சாலமோன் அதை உணர்ந்து தெளிவாக பதிவு பண்றார். தன் வேலையில ஜாக்கிரதையாய் இருக்கிறவன் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். இப்பொழுது நீசர்களுக்கு முன்பாக இருக்கலாம், அலட்சியப்படுத்தலாம், அவமானப்படுத்தப்படலாம், உன்னுடைய வேலையிலிருந்து டீப்ரமோட் பண்ணலாம், உன் சம்பளத்தை குறைக்கலாம், உன்னுடைய சீட்டு தாழ்த்தப்படலாம். எது நடந்தாலும் என்ன, நீங்க செய்கிற காரியங்களை கண்ணீரோடு விதைங்க. நீ இருக்கிற இடத்துல உண்மையாயிரு. நீ செய்ய வேண்டிய வேலையை பொறுப்போடு கவனத்தோடு ஜாக்கிரதையாய் செய். அந்த இடத்துல ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். அந்த இடத்துல ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஒரு நாளும் சோர்ந்து போகாதீங்க. அவங்க நீசருக்கு முன்பாக நிற்க விட மாட்டார். ராஜாக்களுக்கு முன்பாக நிற்க செய்கிறவர். அவர்தான் சங்கீதக்காரன் தெளிவாகிறார். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரமாய் அறுப்பார்கள் என்று. உழைக்கும் போது கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் பிரசவித்த பிறகு, ஒரு தாயானவள் குழந்தையை பிரசவித்த பிறகு இருக்கிற மகிழ்ச்சி இருக்கிறத, பிரசவ வலி, பிரசவ நேரத்தில் இருக்கிற பயம், அந்த அச்சம், அந்த கலக்கம் எல்லாம் முற்றிலுமாய் மாறும். ஒரு நொடி பொழுது மனமகிழ்ச்சியாய் மாறும். அதுதான் சங்கீதக்காரன் எழுதுறாரு, கண்ணீரோடு தான் விதைக்கிறோம், ஆனால் அறுக்கும் போது ஒரு கம்பீரம், ஒரு மனமகிழ்ச்சி இருக்கிறது, உறவுகள் வரும். நீ அறுக்கும் போது ஜனங்கள் உன்னை தேடி வருவார்கள், உன் குடும்பத்தினர் உன்னை தேடி வருவார்கள். உன்னிடத்துல நன்மை கிடைக்குமா என்று ஏங்குகிற மக்கள் பெருகுவார்கள். கம்பீரத்தோடு நீ அறுக்கிறது உறவுகளை புதுப்பிக்கும். கம்பீரத்தோடு அறுப்பது நீ மற்றவர்களுக்கு உதவி செய்கிற தனவானாய் உன்னை மாற்றும். நீ கம்பீரத்தோடு அறுக்கிற பொழுது நீ தானம் பண்ணுகின்ற சான்றோராய் மாறுவீர்கள், பெருமைக்குரியவர்களாய் மாறுவீர்கள். அந்த மகிழ்ச்சி. அதுதான் இயேசு கடவுளுடைய ராஜ்யத்தை, பரலோக ராஜ்யத்தை குறித்து சொல்லும்போது கடுகு விதை பற்றி சொன்னார். ஒரு கடுகு விதை விதைத்தா அது சின்ன விதை, சின்ன செடியாகி அது மரமாகிறது. அதை தேடி பறவைகள், மிருகங்கள் அது நிழலை தேடி வருது, பறவைகள் வருகிறது. அது அந்த இடம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. கம்பீரத்தோடு அறுக்கிற உன்னுடைய வாழ்வு உயர்த்தப்படும். கம்பீரத்தோடு அறுக்கிற உன்னுடைய சூழல் மனமகிழ்ச்சியின் சூழலாக மாறும். ஜனங்கள் உன்னை பெருமையோடு பேசுவார்கள். இதற்கெல்லாம் காரணம் யார்? கண்ணீரோடு நீ விதைக்கிறாய், கம்பீரத்தோடு அறுக்கிறாய். இடைப்பட்ட காலத்தில் உன்னுடைய காரியங்களை ஜெயமாய் மாற்றுகிறவர் யார்?
விதைக்கிறவனுக்கு விதை 2 கொரிந்தியர் புஸ்தகம் 8ஆம் அதிகாரத்தில் அழகாக பதிவு பண்ணுறாரு. பவுலடிகளார் சொல்கிறாரு 9, 10, விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதுக்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி அது நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். கண்ணீரோடு தான் விதைக்கிறாய், கம்பீரத்தோடு அறுக்கிற நாள் வரும். இடைப்பட்ட காலத்தில் நீ வணங்குகிற, ஆராதிக்கிற, நம்பி இருக்கிற ஆண்டவர் கிரியை செய்கிறவராயிருக்கிறார். உனக்கு உதவி செய்கிறவர், ஒத்தாசை செய்கிறவர் அவர். சோர்ந்து போகாத, ஆண்டவர் மேல பாரத்தை போட்டு உன் பணிகளை செய்க. கம்பீரத்தோடு அறுக்கின்ற காலத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார், உங்கள் காரியங்களை ஜெயமாய் மாற்றுவார். ஏசாயா தீர்க்கதரிசி அழகாக பதிவு பண்றாரு. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல, அப்பொழுது நீ நிலத்தில் விதைக்கும் உன் விதைக்கு அவர் மழையையும் நிலத்தின் பலனாகிய ஆகாரத்தையும் தருவார். அது கொழுமையும் புஷ்டியுமாய் இருக்கும். அக்காலத்திலே உன் ஆடுகள் விஸ்தாரமான மேய்ச்சல் உள்ள ஸ்தலத்தை மேயும் என்று எழுதுகிறார். மகிழ்ச்சி, அந்த சந்தோஷம் இருக்கிறத, அந்த மகிழ்ச்சியும் சந்தோஷம் ஒருவராலும் இடைப்பட முடியாது. எல்லாவற்றையும் உனக்கு இலவசமாய் தந்து உன்னை உயர்த்துவார். நிலம் உண்டா இருக்கலாம், விதை உண்டா இருக்கலாம், ஆனால் அதை வளரச் செய்கிறவர், ஏற்ற காலத்தை மழையை வருஷிக்க பண்ணுகிறவர், உன்னுடைய விதையை பன்மடங்காக விருத்தி அடைய செய்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இப்பொழுதும் உன்னை உயர்த்த ஆசீர்வதிக்க விரும்புகிறார். சந்தோஷமா? 303ஆம் கீர்த்தனையில என்னாலுமே துதிப்பா என்ற பாடலை ஒரு சரணத்தை சேர்ந்து பாடலாம். ஒரு ரெண்டு சரணத்தை. 303ஆம் கீர்த்தனை.
என்னாலுமே துதிப்பாய் என் ஆத்துமாவே, நீ என்னாலுமே துதிப்பாய். இந்நாள் வரையிலே உன்னத நான் செய்த, இந்நாள் வரையிலே உன்னத நான் செய்த எண்ணில்லா நன்மைகள் யாவும் மறவாது என்னாலுமே துதிப்பாய். என் ஆத்துமாவே, நீ என்னாலுமே துதிப்பாய். பாவங்கள் எத்தனையோ நினையாதிருந்தருள், பாவங்கள் எத்தனையோ. பாழான நோயை அகற்றி குணமாக்கி, பாழான நோயை அகற்றி குணமாக்கி பாரினில் வைத்த மகாதயவை எண்ணி என்னாலுமே துதிப்பாய். ஏனாத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய். எத்தனையோ கிருபை உன்னுயிர்க்கு செய்தாரே, எத்தனையோ கிருபை. நித்தமுனை மூடி சூட்டினதுமன்றி, நித்தமுனை மூடி சூட்டினதுமன்றி, நியமதாக ஜீவனை மீட்டதால் என்னாலுமே துதிப்பாய். ஏனாத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய்.
எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் இன்று ஏராளமான பேர் விதைக்கிறாங்க சுவாமி. ஆனால் எங்கே விதைக்கிறாங்கன்னே தெரியாமலே விதைத்து கொண்டிருக்கிறார்கள். எதை விதைக்கிறார்கள் என்று தெரியாமலே விதைத்து கொண்டிருக்கிறார்கள். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் ஆண்டவரை சார்ந்து ஆண்டவரை நம்பி விதைக்கிற போது கம்பீரமாய் அறுப்பார்கள் என்ற நிச்சயத்தை எங்களுக்கு கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை ஒரு நாள் நீ வெட்கப்படுத்துவதில்லை. உம்முடைய பிள்ளைகளோடு தொடர்ந்து பேசுங்க, விசுவாசத்தை நம்பிக்கை உறுதிப்படுத்துங்க. பிறந்த நாள் திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த ஆண்டு ஆசீர்வாதத்தின் ஆண்டும் மனமகிழ்ச்சி நாளாக மாற்றுங்க. தேவையை சந்தியும், ஒரு குறையில்லாதபடி காத்துக்கொள்ளுங்க. வியாதியின் மத்தியிலும் பலவீனத்தின் மத்தியில் இருக்கிற ஒவ்வொருக்காக விசேஷமாக செபிக்கிறேன். தழும்புகளால் குணமாக்குங்க. இருக்கிற இடத்துல உம்முடைய சட்டைக்குள் அவர்களை மறைத்துக் கொடுங்க. உம்முடைய வார்த்தைகளை அனுப்பி சொஸ்தமாக்குங்கப்பா. கரம் பிடித்து தூக்கி விடுங்க. வியாதியின் கூறுகள் சுட்டெரிக்கப்படட்டும். பலவீனத்தின் கட்டுகள் உடைக்கப்படட்டும். சத்துருவானவன் தலை நசுக்கின என் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால, மரித்து உயிர்த்தெழுந்த நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால சுகமாகுங்கள் கட்டளையிடுகிறேன். வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய சரீரத்தில் ஒரு வல்லமை இறங்குவதாக, தெய்வீக ஒரு சுகமளிக்கும் வல்லமை ஒவ்வொரு சரீரத்திலும் ஒரு புது பலனை உருவாக்கட்டும் ஐயா. சோர்ந்து போகாதபடிக்கு விசுவாசத்தை நம்பிக்கை உறுதிப்படுத்தும். இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாக மாற்றுங்க, மனமகிழ்ச்சியின் நாளாக மாற்றுங்க. இந்த நாளில் உம்மை பிரியப்படுத்துவதாக இருக்க எடுத்து பயன்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தினால் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும், பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் நம்மோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக. ஆமென். God bless you.